அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பல பேர் வந்து இந்த நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்காமல் இருப்பதற்கு காரணம் என்னென்னா, இவர் மாற்றி மாற்றி பேசுகிறாரு அண்ணன் சீமான் அவர்கள் அப்படின்றாங்க. என்ன மாற்றி மாற்றி பேசுகிறாரு அப்படின்னா, முதல்ல வந்து பெரியாரை வந்து ஏற்றுக்கிட்டாரு, அப்புறம் ஏற்றுக்கலங்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. பெண்ணுரிமைக்கு போராடி இருக்காரு, சரி, ஒரு சில விஷயங்கள் நல்ல விஷயங்களுக்கு போராடி இருக்காரு. சாதி மதம்னு வெறியா தெரியாதீடா, மனிதனாக வாழுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதெல்லாம் ஓகே தான், சரிதான். ஆனால் தமிழை எவ்வளவு இழிவுபடுத்தியிருக்காரு தெரியுமா ஈவேரா அவர்கள், நீங்கள் சொல்கிற பெரியார். இதையெல்லாம் சரி விமர்சனம் பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு அவர் விமர்சனம் பண்ணாமல் தான் இருந்தார் அண்ணன் சீமான் அவர்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் எல்லாத்தையுமே பெரியார் தான் செஞ்சார். நீ நீ அடையாளத்தை நிறுவுற, நீ வந்து தமிழருடைய வரலாற்றையே மறைச்சு திராவிடம் தான் எல்லாம் பண்ணுச்சு, அவர் மட்டும்தான் செஞ்சார், வேற யாரும் செய்யலை அப்படிங்கிற மாதிரி நிறுவுறல்ல, அதுதான் இங்கே சிக்கல். அந்த அதை பெரியார் பெரியார் பெரியார்னு திரும்ப திரும்ப நிறு நிறுவிக்கிட்டே இருக்கும்போது அந்த இடத்த உடைக்க வேண்டிய தேவை ஏற்படுது. அதனால தான் வந்து கத்துறாரு. அதுக்கப்புறம் தான் சொல்கிறாரு, ஏன் த இப்போ நீங்கள் நான் ஏன் பேசக்கூடாதா? ஈவேரா அவர்கள் தமிழ் சனியனை விட்டோலின்னு சொல்லலையா? பள்ளச்சியும் பறச்சியும் மாறாப்பு போடுறதுனால தான் இங்கே ரவிக்க விலை ஏறி கிடக்குன்னு சொல்லலையா? அது தப்பு இல்லையா? இன்னும் இன்னும் ஒரே ஒரு கேள்வி நான் கேட்குறேன். இவர் வந்து பெரியார் பகுத்தறிவு பகுத்தறிவாதின்னு சொல்கிறீங்க நீங்கள். கல் வந்து மதுவா? கல் குடிச்சு செத்தவன் எவனா இருக்கானா? அப்படி ஒரு சான்றே இல்லாத விடயத்துக்காக ஐநூறு தென்னை மரத்தை வெட்டுறது எவ்வளவு பெரிய மூடத்தனம். ம மரத்தினால கிடைக்கிற அது அதுன்னு அதுலேருந்து கிடைக்கிற பலன்கள் எவ்வளோ இருக்குது, அதனால் கிடைக்கிற இயற்கை காற்று வளம் எவ்வளவு, மழை வளம் எவ்வளவு, ஏன் இதையெல்லாம் மறந்து விட்டு மரத்தை வெட்டுறது பகுத்தறிவா? எப்படி இது பகுத்தறிவாக இருக்க முடியும்? அதே மாதிரி அந்த பெரியார் வாழ்ந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் என் யாரும், அதாவது பெரியார் வந்து ஒரு கோயில் நுழைவு போராட்டம் கூட பண்ணலை, தாழ்த்தப்பட்ட மல மக்களை அழைச்சிக்கிட்டு போகல. ஆனால் அதே வந்து முத்துராமலிங்க தேவரையா செஞ்சுருக்காங்க, இன்னும் பல பேர் செஞ்சுருக்காங்க தமிழ் தேசியவாதிகள். இப்போ அவங்கெல்லாம் வந்து எதுக்கும் போராடலையா? ஏன் பாரதி போராடலையா? பாரதியார் வந்து பாரதி வந்து முப்பது வயசுக்குள்ளே இறந்துட்டு முப்பது வயசுல இறந்துட்டார். ஆனால் அவர் இளமை காலகட்டத்தில் பதினெட்டு வயசு இருபது வயசுலேயே அவர் வந்து பெரியார் என்னெல்லாம் பேசினாரோ அதுக்கு மேலேயும் பேசிட்டார் இளம் வயதுலேயே. ஏன் அவரெல்லாம் ஏன் சொல்ல மாட்டீங்க? பெரியார் மட்டும் நிறுவுறது தான் பிரச்சனை, சரியா? இன்னும் பெரியார் என்னென்ன பேசியிருக்காருன்னு ஏகப்பட்டது இருக்குது, போய் தேடி பாருங்க. தமிழை பற்றி எப்படி பேசியிருக்காருன்னு. இன உணர்வு கொள்ளாமல் எப்படி ஒரு இனம் எழு இணர்ச்சி இனம் வந்து எழுச்சி அடையும்? இது தெரியாதா? இந்த இடத்துல தான் வந்து பெரியாரை நீங்கள் திரும்ப திரும்ப பெரியார் மட்டும்தான் எல்லாம் பண்ணாருன்னு பெரியார் ஒற்றை தலைவரை மட்டுமே தமிழத்துக்கு தமிழ் இனத்திற்கு அடையாளமாக நீ காட்டும் போது தான் அவர் வந்து அதை உடைக்கிறாரு. அது வரைக்கும் அமைதியாக தானே இருந்தார். நன்றி, வணக்கம்.